சிருஷ்டி தேவினும் பேர். உலகத்தில் எந்த ஒரு விஷயம் உற்பத்தி ஆகணும் அப்படின்னாலும் சிருஷ்டி, அதுக்கு பேர் சிருஷ்டி. அதுக்கான தேவி தான் யோனி தேவி. காதல், காமம், கல்யாணம், வாழ்க்கை, இது எல்லாத்துக்குமே அதிதேவியும் அவ தான். ஒருத்தருடைய ஜாதகம் சரியில்லை அப்படின்னா காரணம் பிறவி சரியில்லைன்னு அர்த்தம். அந்த சரியான நேரத்தில் பிறக்கலைன்னா ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த பிறப்புக்கு அதிதேவியே kamakhya devi தான். அப்பேற்பட்ட தேவி அசாமில் இருக்குது. தமிழகத்தில் நம்ம தான் முதல் முதலாக kamakhya தேவிக்கு ஆலயம் வச்சுருக்கிறோம். வேறு எங்கேயும் எதுவுமே இது வரைக்கும் இல்லை, இன்னைய வரைக்கும் இல்லை. இதுக்கப்புறம் எப்படியோ தெரியாது. அம்மனுடைய சிறப்புன்னு பார்த்தோம்னா எல்லாருடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய தெய்வம்ன்றது உலகத்தில் வேறு எந்த தெய்வமே கிடையாது. இந்த தெய்வத்துக்கு மட்டும்தான் தலையெழுத்தை மாற்றும் தெய்வம். அதனால தான் இந்த கோயிலில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் பிறந்த ஜாதகம் சரியில்லை அப்படின்னா அங்கே வந்து ஜாதகத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. வச்சுட்டு போயிட்டு புதுசாக எழுதிக்குவாங்க. அதே டைம் நேரம்லாம் அதே தான் வச்சுக்குவாங்க. புதுசாக எழுதுவாங்க புஸ்தகத்தை, பழைய புஸ்தகத்தை பழைய பேப்பரை அங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு வழக்கம் உண்டு. உலகத்திலே தத்து கொடுக்குற தெய்வம் எதுன்னா kamakhya தேவிக்கு தான் தத்து கொடுக்கறது. ஏன்னா அவள் தான் பிறவி தேவின்னு சொல்கிறோம் இல்லையா. முருகருக்கு, பெருமாளுக்கு எல்லாருக்குமே தத்து கொடுப்பாங்க குழந்தைங்கள. ஆனால் அதிதேவின்னு ஒன்று இருக்கும். இப்போ படிப்புன்னா சரஸ்வதி. ஆனால் எல்லாரும் முருகரையும் வேண்டிக்குவாங்க படிக்கிறதுக்கு, லக்ஷ்மியும் கூட வேண்டிக்குவாங்க, அது வேண்டுதல். ஆனால் ஒரு அதிதேவின்னு ஒருத்தர் இருப்பாங்க, அதிகாரி அவங்க தான். அந்த மாதிரி தத்து கொடுக்கணுன்னாலும் kamakhya devi தான். அதை விட இன்னும் சில அதிசயங்கள் என்னென்னா, வருஷத்தில் 3 நாள் அம்மனுக்கு மாத விளக்கு அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு அது சம்பிரதாயமாக நடந்துன்னு இருக்கு.